T N P S C five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது Group two and two ஏக்கான syllabus. இப்போது இன்னும் நைன்டி டேஸில் குரூப் டூக்கான எக்ஸாம் வருது. அதுக்காக நம்ம சேனலில் டெஸ்ட் சீரிஸ் போட்டிருக்கோம். Daily test and weekly test இருக்குது. டெய்லி ரெண்டு லெசன் படிங்க, அதுக்கான டெஸ்ட்டை அன்னன்னைக்கே எழுதுங்க. உங்களோட லெவலை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதா இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வீக்லி டெஸ்ட் இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ப்ளீஸ் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மண்டேலேருந்து டெய்லி டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, பாருங்கள். இப்போ இந்த சிலபஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிஎஸ்சில் seventy five questions, logical reasoning and ஆப்டிடியூடில் வந்து இருபத்தைந்து கேள்விகள். அதுக்கப்புறம் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பத்தாம் வகுப்பு தரம், அதாவது பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள புத்தகங்கள்லேருந்து நூறு கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ இந்த ஜிஎஸ்சில் அதிகமாக கேள்வி வரப்போகிற யூனிட்ஸ் வந்து யூனிட் சிக்ஸ் அண்ட் ஃபைவ், இதுலேருந்து தான் இருபது கொஷின்கள் வரப்போகுது. அதுக்கு அடுத்ததாக லாஜிக்கல் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூடில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வருது. இதில் திறனறிவு, அதாவது ஆப்டிடியூடில் பதினைந்து கேள்விகளும் லாஜிக்கல் ரீசனிங்கில் பத்து கேள்வியும் வருது. அப்புறம் தமிழ் லாங்குவேஜ் பேப்பர், இதில் வந்து இலக்கணத்துலேருந்து இருபத்தைந்து கேள்விகள், அதுக்கப்புறம் பதினைந்து கேள்விகள், அப்புறம் ஐந்து கேள்விகள்னு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மாறுபடுது. பத்து அதை சிலபஸை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேனலில் டெய்லி டெஸ்ட் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். டெய்லி ரெண்டு லெசன் படிக்கணும். அதுக்கு நம்ம எதில் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா யூனிட் ஃபைவ், யூனிட் ஃபைவ்ல நம்ம இந்த இந்த டெஸ்ட் சீரீஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். டெய்லி ரெண்டு லெசன் வரும். ரெண்டு லெசனுக்கான கொஷின்ஸ் அன்றைக்கி ஈவினிங்கே வரும். அதையும் அட்டன் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ளீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.